ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி 9ஆம் பத்து 8ஆம் திருமொழி 10வது பாசுரம். இந்த திருமாலிரும் சோலை பதிகத்துக்கு இது கடைசி பாசுரம். வண்டமர் சாரல் மாலிருஞ்சோலை மாமணி வண்ணரை வணங்கும் தொண்டரை பரவும் சுடரொளி நெடுவேல் சூழ்வயல் ஆலிநாடன் கண்டல் நல்வேலி மங்கையர் தலைவன் கலியன் வாய் ஒலி செய்த பணுவல் கொண்டிவை பாடும் தவமுடையார்கள் ஆழ்வர் இக்குறைகடல் உலகே. வண்டமர் சாரல் மாலிரும் சோலை மாமணி வண்ணரை வணங்கும் தொண்டரை பரவும் சுடரொளி நடுவேல் சூழ்வயல் ஆலிநன்னாடன் கண்டல் நல்வேலி மங்கையர் தலைவன் கலியன்பாய் ஒலி செய்த பனுவல் கொண்டிவை பாடும் தவமுடையார்கள் ஆழ்வன் இக்குறைகடல் உலகே. வண்டமர் சாலை, வண்டுகள் நிறைய இருக்கிற சுற்றுப்புறம், சாரல்னா சுற்றுப்புறம் வச்சுக்கலாம். வண்டமர் சாரல் மாலிரும் சோலை, திருமாலிரும் சோலையில் எழுந்தருளியிருக்கும் மாமணி வண்ணரை வணங்கும், மணி போன்ற நிறத்தை உடைய என்னுடைய பெருமானை வணங்குகின்ற தொண்டரை படவும், தொண்டர்களை தொழுகிறார் திருமங்கை ஆழ்வார். தொண்டரை பரவும், தொண்டர்களை போற்றுகின்றார் அவர். அவர் திருமங்கை ஆழ்வார். அவர் எப்படி இருக்கார்? சுடரொளி நடுவேல், சுடர் ஒளி நடுவேல், ஒளிவிடுகின்ற வேற்படையை உடையவர் அவர். சூழ்வயல் ஆலிநாடன், வயல் சூழ்ந்த திருவாலி, அந்த ஊரில் பிறந்தவர். சூழ்வயல் ஆலிநன்னாடன் கண்டல் நல்வேலி. அப்புறம் கண்டல்னா தாழம்பூ புதர்கள்லாம் இருக்குது. கண்டல்னா தாழம்பூ, தாழம்பூ புதர்கள் வேலியாக அமைந்திருக்கிற மங்கையர் தலைவன், திருமங்கை அப்படிங்கிற நாட்டுக்கு தலைவன். கலியன் வாயொலி திருமங்கை ஆழ்வார் அருளி செய்த பனுவல் இந்த பதிகம். அர்த்தமாகுது இதுவரையிலும் நினைக்கிறேன். வண்டமர் சாரல் மாலிரும் சோலை மாமணி வண்ணரை வணங்கும். திருமங்கை ஆழ்வார் வணங்குறதை பற்றி சொல்லலை, அந்த வணங்குகின்ற தொண்டரை பரவும், அப்படி அப்பெருமானுடைய அடியார்களை போற்றுகின்ற சுடரொளி நடுவேல் சூழ்வயல் ஆலினன்னாடன் கண்டல் நல்வேலி அப்படின்னா தாழம்பூ புதர்களே வேலியாக இருக்கிற மங்கையர் தலைவன், திருமங்கை நாட்டுக்கு தலைவன் கலியன் வாய் ஒலி செய்த பணிவல் திருமங்கையாழ்வார் அருளி செய்த இந்த பதிகம். கொண்டிவை பாடும் தவமுடையார்கள், இந்த பாசுரங்களை பாடுகின்றவர்கள் தவமுடையார்கள். தவமுடையார் அவர்கள் தவம் ஏற்கனவே செஞ்சதுனால்தான் இந்த பாட்டை பாட முடிகிறதுன்னு கூட புரிஞ்சுக்கலாம். புரிஞ்சுனா முன்னாடியே ஏதோ தவம் பண்ணியிருக்கணும், அதனால தான் இந்த பாசுரம் இவ கையில் கடிச்சிருக்கு, இவ பாடுறான் அப்படின்னு கூட புரிஞ்சுக்கலாம். இல்லை பாடினதுனால தவமுடையவர்களானார்கள் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். கொண்டிவை பாடும் தவமுடையார்கள் ஆழ்வர் இக்குறைகடல் உலகே. இக்குறைகடல் உலகே, கடலால் சூழப்பட்ட இந்த உலகத்தை ஆழ்வார்கள் அப்படின்னு முடிக்கிறார். கொண்டிவை பாடும் தவமுடையார்கள் ஆழ்வர் இக்குறைகடல் உலகே அப்படின்னு முடிக்கிறார். பாசுரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். வண்டமர் சாரல் மாலிரும் சோலை மாமணி வண்ணரை வணங்கும் தொண்டரை பரவும் சுடரொளி நெடுவேல் சூழ்வயல் ஆலி நன்னாடன் கண்டல் நல்வேலி மங்கையர் தலைவன் கலிகன் கலியன் வாய் ஒலி செய்த பனுவல் கொண்டிவை பாடும் தவமுடையார்கள் ஆழ்வர் இக்குறைகடல் உலகே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.